தாத்தாவை ஓவரா டார்ச்சர் பண்ணுற Bakyalakshmi Team டிஆர்பிக்காக மட்டமான வேலையை பார்க்குற விஜய் டிவி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் Bakyalakshmi serial பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுகளை தாண்டி இருக்குது. ஆனாலும் கதை எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே அரைச்ச மாவையை அரைச்சி அதில் நடிக்கிற கதாபாத்திரங்களினுடைய நடிப்பை வச்சு இது வரைக்குமே கொண்டு வந்துட்டாங்க. இப்போது கிளைமேக்ஸ் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் தாத்தாவா நடித்த ராமமூர்த்தி கதாபாத்திரத்தையே முடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு சீரியலில் இந்த அளவுக்கு யதார்த்தமான துக்க காட்சியை காட்டணும் அப்படிங்கிற எந்த அவசியமுமே இல்லை. இருந்தாலும் கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர எந்த சீரியலுமே பெருசாக டிஆர்பி ரேட்டிங்கில் இடம்பெறலை. இதனால் இப்படி ஒரு திருப்புமுனையை வச்சு பார்வையாளர்களை சென்டிமெண்ட்டாக தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாத்தாவுக்கு ஓவராக டார்ச்சர் கொடுத்துட்டு வராங்க. சீரியலில் நடிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ராமமூர்த்தியுமே இதுக்கு சம்மதம் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறமா நடக்கிற ஒவ்வொரு சம்பிரதாயங்களுமே இவருக்கு நிஜமாவே நடக்கிறது போல காட்டணும் அப்படிங்கிற காரணத்துக்காக எதையுமே மிஸ் பண்ணாம அப்படியே கொண்டு போறது பார்க்குற எல்லாரையுமே எரிச்சல் படுத்துகிற விதமாக அமைஞ்சிருக்குது. அதுலேயும் பாக்கியா தான் இறுதி சடங்குகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி எடுத்த முடிவின்படி பாக்கியாவை பார்க்கும்போது இது என்ன கொடுமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மட்டமாக இருக்குது. என்னதான் சீரியலாக இருந்தாலும் ராமமூர்த்திக்கோ அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் பார்க்குறவங்களுக்கும் நிச்சயமாக இது ஒரு வேதனையான துக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. விஜய் டிவியில் டிஆர்பி ரேட்டிங்கை அதிகரிக்கணும் அப்படின்னா எந்த எல்லைக்குமே அவங்க போவாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமாக இருக்குது. இனியும் இதை வச்சே ஓட்டாமல் அடுத்தடுத்த விஷயங்களை வச்சு இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். ஆனால் இப்போ ஒளிபரப்பாகிற எபிசோடுகளில் தாத்தாவுக்கு நடக்கிற அக்கிரமங்களை பார்க்கும்போது இந்த சீரியலை இப்போதைக்கு பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தான் மக்களுக்கு தோணுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா யதார்த்தம் அப்படிங்கிற பெயரில் டார்ச்சர் பண்ணிட்டு வராங்க. ஒரு படத்தில் கூட இந்த அளவுக்கான காட்சிகள் வந்துட்டு இருக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பாக டவுட் தான். ஆனால் இதில் பாக்கியா பண்ணுற அந்த கடைசி காரியம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேதனை ஏற்படுத்துது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் அப்படியே ராமமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த Bakyalakshmi சீரியலுக்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அதே போல் ஒரு உருப்படியான கேரக்டர் இந்த சீரியலில் அப்படின்னா அது பா ராமமூர்த்தி அண்ட் எழில வந்துட்டு சொல்லலாம். Because இவங்க ரெண்டு பேருமே இந்த சீரியல் ஆரம்பத்துலேருந்தே இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு குட் கேரக்டர் இருக்கிற ஒரு நபர்களாக வந்துட்டு இந்த சீரியலில் காமிச்சிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய எண்பதாவது பிறந்த நாளை முடிச்சுட்டு எல்லாருக்குமே ஒரு வகையான நல்ல நல்ல அட்வைசஸ் அண்ட் ஒரு மாதிரியான எமோஷ்னல் ஸ்பீச், சேர்ந்து ஜாலியாக ஃபோட்டோஸ் இந்த எல்லாமே எடுத்துகிட்டு அன்றைக்கி நைட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா ஓவர் ஹாப்பி ஆகிட்டார் அவர் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா தூக்கத்திலே பார்த்தீங்கன்னா அவர் இறக்குற மாதிரியாகவும் காமிச்சிருந்தாங்க. ஸோ எனிவே இனி பார்த்தீங்கன்னா இந்த ராமமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டர் இந்த சீரியலில் இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.